பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகமானது வந்து 1980 ஆரம்பித்து 81 வந்து அங்கீகாரம் பெற்று அது முதல் வந்து முத்துராமலிங்கம் PK Muthuramalingam ஐயாவால் இதை உருவாக்கப்பட்டு இன்று தமிழ்நாடு உள்ள பல ஏழை குழந்தைகள் வந்து இந்த பயிற்சியை வந்து பயின்று கொண்டிருக்கிறார்கள். இது கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். இதில் வந்து ஸ்கூல், காலேஜ், அப்புறம் கவர்மெண்ட் வேலை அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு வந்து அவர் PK Muthuramalingam ஐயா அவர்களுக்கு பிற்பாடு ராஜேந்திரன், முன்னாள் IAS Rajendran ஐயா அவர்கள் வந்து இதுக்கு வந்து தலைவராக இருந்தார். அதுக்கு பிற்பாக அவருடைய பையன் பிரதீப் ராஜ் தலைவராக உருவாக்கப்பட்டார். அந்த போட்டியில் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி அந்த இந்த பைலாவில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அது போக மாநில செயற்குழு என்ற வந்து ஒரு 17 போஸ்டிங் வந்து அதில் போடணும். அந்த எந்த போஸ்டிங்குமே போடலை. இப்படி இருக்கும் காலகட்டத்தில் வந்து இந்த மாவட்ட இது கடந்த அவரை தலைவராக தேர்ந்தெடுத்த 2022 தேர்ந்தெடுத்த பிற்பாடு இந்த சிலம்பாட்டமானது பல இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருந்தது. சில மாவட்ட செயலாளர்கள் இந்த இயக்கம் வந்து சரியாக செயல்படவில்லை, இதை வந்து நல்லபடியாக வந்து குழந்தைகளுக்கு வந்து சென்று அடையவில்லை, இதனால் கவர்மெண்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை என்று அவர்கள் வந்து ஒரு பொதுச் செயலாளர்கிட்ட ஒரு 4-5 கடிதத்தை கொடுத்து, அப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து கொடுத்த சர்டிஃபிகேட்டில் வந்து இந்த இயக்கம் வந்து இந்த மாதிரி இந்த 2-3 வருஷமாக செயல்படாதனால அந்த சர்டிஃபிகேட் செல்லாதுங்கிற முறையில் வந்து அவர் பொதுச் செயலாளர் வந்து மாநில அதாவது கோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் உள்ள நிர்வாகிகள் அண்டு பொதுச் செயலாளர் அனைவருமே தகுதியற்றவர்கள் என்று கோர்ட்டில் வந்து தீர்ப்பு ஒரு கொடுத்து அது வந்து அப்பீலில் இருக்குது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் வந்து இந்த செயலாளர்கள்லாம் வந்து இதுக்கு சரியான ஒரு வழிநடத்தல் வேண்டும் என்று எல்லாரும் வந்து பைலாவில் வந்து ஒரு 4-5 மாவட்ட செயலாளர் லெட்டர் கொடுத்தாலே பொதுக்குழு கூட்டலாம் என்ற ஒரு பைலாவில் சட்டம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து கடந்த 31/1/2024 அன்று திருச்சியில் வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் ஒன்று கூடி ஒரு என்னை வந்து பொறுப்பு தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அந்த பொறுத்து கொள்ளாத அவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் வந்து இது திருப்பி அதற்கு வந்து மாற்றாக ஒரு போட்டியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டுவோம் என்று அவர் வந்து போன நேற்று, அதாவது 25/2/2024, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதை கூட்டுறதுக்கு வந்து அவர் ரொம்ப நாள் சொல்லாமல் வந்து எங்களுக்கு இப்போ அந்த தேதி வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தவும், நாங்கள் இதற்கு எதிராக வந்து பூந்தமல்லி கோர்ட்டில் வந்து வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் வந்து நீதி அரசர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பொதுக்குழுவோ அல்லது எலெக்ஷனோ எந்த ஒரு விதமான ஆக்டும் செய்யக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவு வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த தடை உத்தரவு அடிப்படையில் நாங்கள் வந்து அன்னைக்கு கொடுத்த வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை வந்து கொடுத்த தடை உத்தரவை அன்றே அவர்களுக்கு நாங்கள் வந்து போஸ்டரை வந்து எல்லாம் அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சு வந்து அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு திருப்பி பொதுக்குழு வந்து நடத்தணும்னு சொல்லி அவர் வந்து போட்டிருந்தார். இதற்கு எதிர்த்து வந்து நாங்கள் வந்து திருமங்கலத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அப்படி நடத்தக்கூடாது என்று கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இதில் அங்கே உள்ள ஏசி அவர் சுரேஷ் ஏசியும் சிவகுமார் என்ற வந்து திருமங்கலம் இன்ஸ்பெக்டர் வந்து இதற்கு எதிராக, அதாவது போலீஸ் இத்தனை பாதுகாப்போட இந்த செயற்குழுவை வந்து நடத்திருக்காங்க. அதாவது செயற்குழு நடத்தக்கூடாதுன்னு ஒரு கோர்ட்டில் தீர்ப்பு சொன்ன பிற்பாடு ஒரு ஐஏஎஸ் அவர்களே வந்து இந்த கோர்ட்டு ஆர்டரை மதிக்கவில்லை என்றால் சாதாரண பொதுச்சனங்கள் எப்படி இந்த கோர்ட்டை வந்து மதிப்பாங்க ஒரு கோர்ட்டினுடைய ஆர்டரை? அப்போ மதிச்சு இதுக்கு வந்து போலீஸ் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து இது நாங்கள் ஏசிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் அவர்கள் வந்து பொதுக்குழு நடத்துறதுக்கு உண்டான எவிடன்ஸு, அதே மாதிரி வீடியோ இருக்குது. இத்தனை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இவ்வளோ போலீஸ் பாதுகாப்போட அவர்கள் வந்து இந்த பொதுக்குழு நடத்திருக்கார்கள். அந்த பொதுக்குழு வந்து பொதுவாகவே எல்லா இந்த பயிலாப்படி பார்த்தீங்கன்னா 38 மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து ஓட்டு உரிமை உள்ளவர்கள். ஆனால் இவர்களுக்கு 300 பேருக்கு மேலே வந்து அதை வந்து பொதுக்குழு என்ற பேரில் வந்து கூட்டி இங்கே புது புது ஆட்களை போட்டு இவர் வந்து ஒரு பொதுக்குழு என்ற பேரில் நடத்திருக்கார்கள். அங்கே இருக்கவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மேக்சிமம் ஓட்டு போடுற அந்த ஓட்டு போடக்கூடியவர்கள் வந்து வெறும் 7 பேர் தான் அந்த மீட்டிங்கிலே அந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டார்கள். அது கலந்து கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த வந்து சட்டத்துக்கு விரோதமாக ஒரு முன்னால் ஒரு ஐஏஎஸ் அவர்களே ஒரு கோர்ட்டினுடைய ஆணையை மதிக்கவில்லை என்றால் பொதுஜனங்கள் எப்படி வந்து மதிப்பார்கள்? ஏன்னா கடவுளுக்கு அடுத்தாப்புல் அனைத்து ஜனங்களும் நம்பக்கூடிய ஒரே இதெல்லாம் நீதித்துறை தான். அந்த நீதித்துறை தான் வந்து எல்லாருமே நம்புறாரு. அப்படிப்பட்ட ஒரு நீதித்துறை கொடுத்தவே ஒரு மீறி அது வந்து அந்த பொதுக்குழு நடத்தியிருக்கார். நாங்கள் பொதுக்குழு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம் முத நாள். இந்த போலீஸும் அதுக்கு உடந்தையாக இருந்திருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடந்தால் அப்புறம் மற்ற மக்களுக்கு வந்து இந்த நீதித்துறை மேலே எப்படி நம்பிக்கை வரும்? இது வந்து சட்டத்துக்கு அனைத்தும் விரோதமாக இந்த குழந்தைகள் வந்து பயின்ற வரக்கூடிய இந்த விளையாட்டானது இவ்வளவு நாள் அந்த கடந்த 42 வருஷங்களாக நன்றாக போய் கொண்டிருந்தது. கடந்த ஒரு ரெண்டு வருஷம் 3 வருஷமாகத்தான் சரியான ஒரு, அதாவது பயிலால் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பொதுக்குழு கூட வேண்டும். அதில் வந்து கூட்டமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அரசே வந்து அதுக்கு அங்கீகாரத்தை வந்து நீங்கள் போட்டி நடத்தவில்லை, அதான் மாவட்ட போட்டி நடத்தணும், அதுக்கப்புறம் மாநில போட்டி நடத்தணும், இதெல்லாம் நீங்கள் நடத்தலை அப்படின்னு சொல்லி அரசே சொல்லிருச்சு. இப்படி இருக்கும் காலகட்டத்தில் வந்து தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து இந்த முடிவு எடுத்து இதுக்கு வந்து நல்லபடியாக வந்து வேற இது நல்லபடியாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று அன்னைக்கு பொதுக்குழு கூடி திருச்சியில் வந்து என்ன பொறுப்பு தலைவராக எடுத்தார்கள். இவர்கள் கூட்டவே கூடாது இனி பொதுக்குழு. இனி அடுத்தது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஒரு நீதி அரசர் தலைமையில் வந்து இது தேர்தலாக நடக்க வேண்டும். தேர்தல் நடக்க பண்ணாமல் இவர் வந்து பொதுக்குழு என்ற, அதாவது எதிர் பார்ட்டிலிருந்து பொதுக்குழு என்ற ஒரு பேரில் வந்து இவ்வளவு வந்து இந்த மெட்ராஸுக்குள்ள வந்து ஒரு கட்சி மீட்டிங் மாதிரி அதை போட்டு நடத்திருக்காரு. இது விஷயமாக வந்து நம்ம டிஜிபிகளாக அதனுடைய மெசேஜ் அனுப்பிச்சுட்ருக்கு. கூடிய விரைவில் வந்து நல்ல ஒரு இது ஒரு நமக்கு ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி கோர்ட்டுடைய இது கண்டமார் கோர்ட்டு வர நாங்கள் அடுத்து போக போகிறோம். அதனால் இன்றைக்கி வந்து மெயினாக வந்து இது தமிழர்கள் வீர விளையாட்டான சிலம்பமானது வந்து இன்றைக்கி தமிழ்நாடு உள்ள அனைத்து 38 மாவட்டத்திலையும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக இன்றைக்கி இருக்கிறது. அதாவது வசதியானவர்களுக்கு 1008 விளையாட்டுகள் இருக்குது, எத்தனையோ விளையாட்டு, கிரிக்கெட் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது, இப்படி எத்தனையோ விளையாட்டுகள் இருக்குது. இல்லாதப்பட்டவர்களுக்கு விளையாட்டான இந்த சிலம்பத்தை இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் முத்துராமலிங்க அவர்கள் ஆரம்பித்து இல்லாதப்பட்டவர்களுக்கு இந்த சிலம்பம் போய் சேர வேண்டும் என்று இன்னைக்கு வந்து எல்லா குழந்தையும் கற்றுக்கிட்டு இருக்க ஒன்றை இந்த செயல்படவிடாத அளவுக்கு செய்து இன்றைக்கு வந்து அந்த சட்டத்துக்கு விரோதமாக அவரை வந்து இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கார். இனி இந்த இது விஷயமாக அடுத்து நாங்கள் கோர்ட்டுக்கு போக இருக்கிறோம். ஆகையால் அவர் வந்து இனிமேல் இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை வந்து ஈடுபடக்கூடாது என்று இந்த மீடியா மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நீதிமன்ற உத்தரவையும் மீறி காவல்துறையோட பாதுகாப்போட அந்த கூட்டம் நடந்திருக்கு.
ஆமாம்,
இது பின்னாடி அரசியல் ரீதியான
இல்லை அரசியல் ரீதிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. போலீஸ் தான் உங்களுக்கு தெரியும்ல. இன்ஸ்பெக்டர் நான் என்ன ஓப்பனாக சொன்னால், இன்ஸ்பெக்டர் காசை வாங்கிக்கிட்டு அவர் வந்து இன்ஸ்பெக்டர் ஏசியும் காசை வாங்கிட்டு தான் இந்த பொதுக்குழுவை நடத்திருக்காரு. அவர்கள் வந்து அவர் கைவிட்டு பெற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்து ஒரு கோர்ட்டினுடைய ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் அவர்களே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொதுக்குழுவுக்கு அனுமதி கொடுத்து அத்தனை போலீஸை நிப்பாட்டி, இப்போ போலீஸோட நிப்பாட்டுறது தான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர, அவர் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போலீஸ் எதுக்கு இங்கே வரணும், பொதுக்குழு நடத்தினா அவங்க நடத்திட்டு போகலாமே, போலீஸ் பாதுகாப்புக்கு எதுக்கு? ஏன்னா கட்சி மீட்டிங்கியா? கட்சி மீட்டிங் கிடையாது. கட்சி மீட்டிங் தான் பாதுகாப்பு கொடுக்கலாம். ஒரு விளையாட்டு சம்மந்தப்பட்டதுக்கு வந்து இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு? அதான் நம்மளுடைய கேள்வி. இந்த இவ்வளவு போலீஸை வந்து எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து எங்களுடைய கேள்வி.
நீங்க திரும்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சொன்னீங்க இல்லையா? காவல்துறை என்ன சொன்னாங்க? உங்களுடைய அடுத்த எப்படி?
காவல்துறை வந்து நாங்கள் அதாவது சனிக்கிழமையே, அதாவது 23ஆம் தேதி எங்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சு. 24ஆம் தேதி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். 25ஆம் தேதி பொதுக்குழுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நடத்த விட மாட்டோம் என்று உறுதியாக சொன்னார்கள். ஆனால் இடையில வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு இதை வந்து மறுநாள், அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கிறதுக்கு இவ்வளோ போலீஸை போட்டு பண்ணிருக்காங்க. இவ்வளோ போலீஸ் போட்டு பண்ணிருக்காங்கன்னா எந்த எதுக்காக போலீஸ் போடுறாங்க உங்களுக்கு தெரியாதா? அதனால் வந்து இது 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 விளையாட்டு சம்மந்தப்பட்டது. இது பண்ணால் கண்டிப்பாக கூடாது. அதுவும் இல்லாம அவர் வந்து ஒரு முன்னாள் வந்து ஒரு ஐஏஎஸ், அவரே வந்து ஒரு கோர்ட்டினுடைய ஒரு ஆர்டரை மதிக்கவில்லைன்னா அப்புறம் மற்ற ஆள் எப்படி மதிக்கும்? அதனால வந்து தான் இந்த இன்னைக்கு வந்து நாங்கள் அடுத்த இதுக்கு வந்து கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடர இருக்கிறோம். அதே மாதிரி வந்து மற்ற ஆள்கிட்ட கமிஷனர் ஆள்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் மேலேயும் ஏசி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படியே.